ஓம் கம் கணபதியே நமக. நமஸ்காரம். ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, சனி கெடுப்பார்வை மற்றும் சனி தோஷத்தில் இருந்து சுலபமாக எளிய முறையில் ஒரு தாந்திரீக பரிகாரம். சனிக்கிழமை காலை நல்லெண்ணெய் உடல் முழுவதும் தேய்த்து மற்றும் தலைக்கும் நன்றாக தேய்த்து குளித்துவிட்டு ஒரு புதிய நிற கருப்பு நிற செருப்பு வாங்கி காலில் அணிந்து கொண்டு சிவாலயம் செல்லுங்க. சிவாலயம் சென்றதும் சிவபெருமானுக்கு ஒரு விளக்கை ஏற்றி பத்தொன்பது முறை வலம் வாங்க. வலம் வந்ததும் கோயில் வெளியே வந்து நீங்கள் புதிதாக வாங்கிய அந்த கருப்பு நிற செருப்பை அணியாமல் அப்படியே வீட்டுக்கு போங்க. இது போல் எட்டு சனிக்கிழமை எட்டு வாரம் வந்துட்டு புதிய செருப்பு வாங்கி அதை அணிந்து கொண்டு சிவாலயம் செல்லணும். திருப்பி வரும்போது அதை போடாமல் அங்கேயே விட்டு வந்துடணும். இது மாதிரி எட்டு வாரம் பண்ணுங்க. சனி பகவானுடைய கெடு பார்வையிலிருந்து தப்பித்து அவர் கெடு பலனை சுப பலனாக உங்களுக்கு மாற்றி அருள் புரிவார். சர்வே ஜனா சுகினோ பவந்து. நன்றி.